காலடி தெரியாமல் போனாலும் கர்த்தர் என் முன்னே உண்டு. சமுத்திரம் ஒதுக்கி வழி காட்டுவார், நம்பி நான் முன் செல்லுவேன். சமுத்திரம் ஒதுக்கி வழி காட்டுவார், நம்பி நான் முன் செல்லுவேன். இயேசுவை நம்புவேன், நாளெல்லாம் நான் பின்பற்றுவேன். என்னை அவரிடம் ஒப்படைத்தேன், வெட்கப்பட்ட.
இன்றைய வாக்குத்தத்த வசனம்.
இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்கள் ஒவ்வொருவரையும் கிருபையாய் பாதுகாத்து ஆசீர்வதிப்பாராக. அப்போஸ்தலர் 22வது அதிகாரம் 14வது வசனம். அப்பொழுது அவன், நம்முடைய முன்னோர்களின் தேவனுடைய திருவுளத்தை நீ அறியவும், நீதிபரரை தரிசிக்கவும், அவருடைய திருவாய் மொழியை கேட்கவும் அவர் உன்னை முன்னமே தெரிந்து கொண்டார். கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. பவுலிடத்திலே அனுப்பப்பட்ட அனனியா பவுலை குறித்து சொன்ன வார்த்தையை அப்போஸ்தலனாகிய பவுல் எடுத்து சொல்லுகிறான். எதற்காக தேவன் தெரிந்து கொண்டாராம்? மூன்று காரியங்களை இந்த வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறதை நம்மால் பார்க்க முடியும். ஒன்று, தேவனுடைய திருவுள்ளத்தை நீ அறிய, அதாவது அவருடைய சித்தத்தை அறிந்து கொள்ள. நம்மை குறித்து அவர் இருதயத்தில் என்ன இருக்கிறது என்பதை அறிந்து கொள்ள, தேவனுடைய திருவுள்ளத்தை அறிய. இரண்டாவது, நீதிபரரை தரிசிக்க. நீதிபரர் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை தரிசிக்க. மூன்றாவது, அவருடைய திருவாய் மொழியை கேட்க. தேவனுடைய சத்தத்தை கேட்க அவர் உன்னை முன்னமே தெரிந்து கொண்டார். நம்மை தேவன் திடீரென்றல்ல தெரிந்து கொண்டது. வேற யாரும் இல்லை, வேற ஆள் கிடைக்கல என்று சொல்லி அல்ல தெரிந்து கொண்டது. தேவன் நம்மை முன்னமே தெரிந்தெடுத்திருக்கிறார். தாயின் கருவில் தோன்றும் முன்னமே. எபேசியருக்கு எழுதும்போது இன்னும் அவருடைய அன்பின் ஆழத்தை பார்க்க முடியும். என்ன? உலக தோற்றத்திற்கு முன்னமே தேவன் நம்மை தெரிந்தெடுத்திருக்கிறார். உலக தோற்றத்துக்கு முன்னமே தேவன் நம்மை தெரிந்தெடுத்திருக்கிறார். எதற்காக தெரிந்தெடுத்திருக்கிறார்? அவருடைய திருவுள்ளத்தை அறியணும். நம்மை குறித்து அவருடைய சித்தம், நம்மை குறித்து அவர் மனசுல என்ன இருக்கு.
நம்மை குறித்த தேவனுடைய திட்டம் என்ன, இதை அறிந்து கொள்ளணும். அது மாத்திரமல்ல, அதை அவருடைய வார்த்தையின் மூலமாய் கேட்க வேண்டும். அதுதான் அவருடைய திருவாய்மொழியை கேட்க வேண்டும். நம்மை குறித்த தேவ சித்தம் என்ன, நம்மை குறித்த அவருடைய வார்த்தைகள் என்ன, இதை அறிந்து கொள்ளணும். அது மாத்திரமல்ல, நீதிபரரை தரிசிக்கணும். நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை தரிசிக்க வேண்டும். இதற்காக தேவன் தெரிந்தெடுத்தார். பவுல் வாழ்க்கையிலே இப்படிப்பட்ட காரியங்கள் நிறைவேறின. இதற்காக பவுல் செய்த காரியம் என்ன? தமஸ்குக்கு போகிற வழியிலே பவுலை கர்த்தர் சந்தித்த போது பவுல் கேட்கிறான், நான் என்ன செய்ய சித்தமாய் இருக்கிறீர்? அதாவது தேவனுடைய திருவுளத்தை அறிந்து கொள்ளும்படிக்கு கேட்கிறான். அவர்தான் இயேசு, அவர்தான் கிறிஸ்து, அவர்தான் இரட்சகர், அவர்தான் ஆண்டவர் என்பதை அவன் அறிந்து கொண்டதும் தாமதமின்றி கேட்கிறான், ஆண்டவரே நான் என்ன செய்ய சித்தமா இருக்கிறீர் என்று. ஆண்டவர் உடனே சித்தத்தை வெளிப்படுத்தவில்லை. மாறாக அவனை தமஸ்குவுக்கு போக சொல்லுகிறார். நீ தமஸ்குவுக்கு போ, அங்கே நான் உனக்கு தெரிவிப்பேன் என்றார். 3 நாட்கள் பவுல் தமஸ்குவிலே புசியாமலும் குடியாமலும் இருந்தான் என்று அப்போஸ்தலர் 9வது அதிகாரத்திலே பார்க்கிறோம். அங்கே அவன் என்ன செய்து கொண்டிருந்தானாம்? 9வது அதிகாரத்திலே அனனியாவினிடத்திலே ஆண்டவராக இயேசு கிறிஸ்து பேசும்போது சொல்லுகிறார், அவன் இப்பொழுது ஜெபம் பண்ணி கொண்டிருக்கிறான். எதற்காக இந்த வார்த்தையை சொல்லுகிறேன்? தேவனுடைய திருவுளத்தை அறிய, தேவனுடைய திருவாய் மொழியை கேட்க, தேவனை தரிசிக்க என்ன அவசியம்? தேவ சமூகத்திலே காத்திருந்து ஜெபிப்பது அவசியம். அவன் அப்படி ஜெபித்த போது அவனுக்கு தரிசனம் கொடுக்கப்பட்டது. அவனுடைய பின்னாட்களை குறித்த தரிசனம் அவனுக்கு வெளிப்படுத்தப்பட்டது. ஜெபம் மிக மிக அவசியம். தெரிந்து கொள்ளப்பட்ட தேவ பிள்ளைகளே, நாம் எதற்காக தெரிந்து கொள்ளப்பட்டிருக்கிறோம்? நம்மை குறித்த தேவ திட்டம் என்ன? நம்மை குறித்த தேவனுடைய விருப்பம் என்ன? நம்மிடம் அவர் சொல்ல விரும்புவது என்ன என்பவைகளை அறிந்து கொள்ள நாம் ஜெபிக்க வேண்டியது அவசியமா இருக்கிறது. இதற்காகவே தேவன் நம்மை தெரிந்து கொண்டார். பவுல் வாழ்க்கையில சித்தம் அறிய முடிந்ததுனாலதான் வேண்டாதவைகளெல்லாம் அவனால் நஷ்டம் என்றும் குப்பை என்றும் எண்ணி அதை தள்ள முடிந்தது. தேவ சித்தம் இன்னதென்பதை நாம் அறிவோமானால் அதற்கு மாறானவைகளெல்லாம் நமக்கு நஷ்டமாகவும் குப்பையாகவும் தான் காணப்படும். தேவ சமூகத்தில் காத்திருப்போம். தேவ சமூகத்தில் உபவாசித்து ஜெபிக்க பழகுவோம். தேவ சமூகத்திலே இந்த அனுபவம், ஜெப அனுபவம் அவருடைய திருவுளத்தை அறிய நமக்கு உதவும். கர்த்தர் ஒவ்வொருவரையும் இந்த அனுபவத்திலே நடத்தி பாதுகாத்து அவருடைய திருவுளத்தை அறியும்படிக்கு உதவி செய்வாராக. ஜெபிக்கலாமா? எங்கள் நல்ல தகப்பனே, பரிசுத்த பிதாவே, நீர் நல்லவர், நீர் உண்மை உள்ளவர். எங்களை முன்னமே தெரிந்து கொண்டீர் ஆண்டவரே. வேற யாருக்கும் இப்படி செய்ய முடியாதப்பா ஆண்டவரே.
உம்முடைய திருவுளத்தை அறிகிறவர்களாய், உம்முடைய திருவாய் மொழியை கேட்கிறவர்களாய், உம்மை தரிசிக்கிறவர்களாய் எங்களை மாற்றும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.